இங்கே வயல்வெளியில் ஒரு சின்ன இடம் இருக்குது. நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருப்பேன். இப்போ அந்த இடம்லாம் வந்து ஃபுல்லாக புதராக இருந்தது. சிறிதளவு க்ளீன் பண்ணி அந்த இடத்துல வந்து செடியெலாம் போட்டு வச்சுட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் அரைக்கீரை, சிறுகீரை, நாட்டு காசலிக்கீரை இதெல்லாம் வந்து போடுறதுக்காக இடத்த வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு ஒரு சின்ன இடம் இருந்தாவே போதுங்க, நம்ம வந்து சாப்பாட்டுக்கு தேவையானதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அந்த சின்ன இடத்துல அரைக்கீரை, நாட்டு காசலிக்கீரை நம்ம போடும்போது அறுவடை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஆறு அறுவடை வந்து நம்ம வந்து கீரையை வந்து அறுவடை எடுத்துக்கலாம். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த சின்ன இடத்துல வந்து அரைக்கீரையும் நாட்டு காசலிக்கீரையும் நாங்கள் அதிகமாக போடுறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வெண்டை செடி வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், அரைக்கீரை இது. இது வந்து நம்ம வந்து அரைக்கீரை வந்து நம்ம கிள்ளை கிள்ளை முளைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி காய்கறி தோட்டமும் கீரை தோட்டமும் வந்து நம்ம வந்து அமைச்சிக்கணும். என்னுடைய இந்த சிறிய தோட்டத்தில் என்னுடைய இந்த காய்கறிகள் கீரைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து புதர் வந்து க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாருங்கள், இந்த சைடெலாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே வந்து வெண்டை செடி ஒரு பத்து போட்டிருக்கேன். இது வெண்டைக்காய் காய்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து வெண்டைக்காய் இருக்கலாம். ஒரு எனக்கு வந்து ஒரு பத்து காய் இருந்தாவே போதுங்க. அந்த ஒரு நாள் பதார்த்தத்துக்கு வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணிப்போம். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கிடைக்கும் போது நமக்கு வாரத்துக்கே பார்த்திங்கன்னா மூணு நாள் வெண்டைக்காவே நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு வந்து அரைக்கீரை கிடச்சிரும். ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்மளுக்கு வந்து நாட்டு காசலிக்கீரை வந்து கிடச்சிரும்.